ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்கள் தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Shobika, Rithika. Okay friends, இன்றைக்கி என்ன வீடியோ போறீங்க பார்க்க போறீங்கன்னா, எங்கள் அப்பா வீட்டு கும்பாபிஷேகம் தான் பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
ஏங்க அப்படி பார்க்குறான்?
தெரியலையே.
பேசுங்க அவன்கிட்ட.
என்னம்மா பேசுவியா நீ? ஆ சொல்ல சொல்ல.
ஊ சொல்லுவானே, கொஞ்ச நேரம் கேட்டுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு ஊ சொல்லுவான். ஆ ஆ வேண்டாம். எல்லாரும் கிளம்பியாச்சு.
அம்மா பாருங்கம்மா, மொத்த பவுடர் மூஞ்சி போட்டிருக்காங்க.
ஹாய் சொல்லு. ஒரு கிலோ பவுடர் அடிச்சுக்கிட்ட. இங்கே சட்டை காமி பார்க்கலாம். சட்டை காமி சூப்பர் இருக்குதுடா. ஏ டவுசர் ஏன்டா எந்த டவுசர் போட்டிருக்கா? உச்சா விட்டுருன்னு உங்க அம்மா கழட்டி விட்டுருச்சாட்டுக்குது. சூப்பர் இருக்கு. பெரியப்பாட்டு காமி. கிளம்பிட்டான். எல்லாம் கும்பாபிஷேகத்துக்கு கிளம்பி அங்கேயாண்டா போய் பண்ற? ரிஷ்வன் ரிஷ்வன் தூக்கம் வந்துருச்சா பையனுக்கு? கேக்கா டேய், இவன் அமைதியா உட்காந்துட்டு இருக்கான். அவனுக்கு ம் இவங்க தான் எங்க அப்பாவோட தங்கச்சி. ஆறாது. உய் இப்படி வச்சுக்கலாம், அப்பதான் முடி பிடிக்க மாட்டான். முடி பிடிச்சி அம்மாட்டம் இருக்கணும். ஏ சின்ன மிட்டாய் வளர்ந்துட்டு, நீ வளர்ந்துட்ட.
ஏய் ச்சே, நான் ஏன் கருப்பாயிட்டான்?
ஆமா, புளுக்கு மிட்டாய் சின்ன மிட்டாயே கொஞ்சம் கருப்பாயிட்டேன். யாரு கார் எடுத்துட்டாங்க? ம் கார் எடுத்துட்டாங்களா பெரியப்பா? போலாமா? திருப்பூர் சித்தி காமிங்க மூஞ்ச. ஆ அங்க பாரு, அங்க காமிக்கிறாங்க பாரு.
Wow, super super.
அங்க காமி Sophie. ஆ அப்பா வீடியோ பாப்பாருல. இங்க பாருங்க, ரிஸ்வந்த் நானும் கிளம்பிட்டோம்.
ம்
பின்னாடி எங்க அத்தை பையன் இருக்கான். போலாம் போலாம் போ. எல்லாரும் வாங்க போலாம்.
ம்
கோயில் ஃபங்க்ஷன் முடியறதுக்குள்ள போவோமா? இங்க பாருங்க, வேஷ்டி சட்டை போட்டுட்டு இருக்கான். ம் பொண்ணு வெற்றி வெற்றி இங்க பாரு, எல்லாரும் ஹாய் சொல்லு. இவன் தான் என்னோட தம்பி. இங்க பாரு, இங்க பாரு. ஏ பாருங்க, போன் பார்க்க மாட்டா.
அது எல்லாத்துக்கும் தெரியும்.
ஹாய் சொல்லு எல்லாருக்கும். கோச்சிட்டான். நேத்திக்கு வந்து சட்டை போடாம இருந்தான். சட்டை போட்டு வாடா வீடியோக்கு, நான் இனிமே வரவே மாட்டானா. அதே மாதிரி வர மாட்டேங்கிறான். ஹாய் சொல்லு. இங்க பாரு, அப்பா அப்பா வீடியோ பாப்பாரு.
அங்க பாரு. ஹாய் தன்வந்த், ஹாய்
சரி போ, நான் தன்வந்த் ஹாய் சொல்லுவேன்.
ஹாய்
நீ ஹாய் சொல்ல.
ஹாய்.
ஒரு கூட்டமே ஒரு கார்ல ஒரு கூட்டமே ஒரு கார்ல உட்காந்துருக்குப்பா.
ஏய் உனக்கு வெக்கம். எல்லாம் கிளம்பிட்டு அடுத்த செட்டு பாத்தீங்கன்னா சுருதி எங்க சித்தி அப்புறம் அவங்க சித்தி எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த இன்னொரு கார்ல வராங்க.
பின்னாடி வண்டியில வராங்க, வேற கார்ல வராங்க.
நாங்க ஒரு செட்டு கிளம்பிட்டோம். கோயிலுக்கு டைம் ஆச்சு. மூணு மணிக்கு எந்திரிச்சு ஒரு இருபது பேர் கிளம்பி இருபது பேர் இருப்பாங்க, பதினெட்டு பேர் எண்ணிட்டீங்களா?
மொத்தமா ரெண்டே செட்ல வந்து பதினெட்டு பதினெட்டு.
கிளம்பியாச்சு எல்லாரும். ஸ்கூல் போலாமா? அப்ப எங்க போலாம்? சுத்தி சுத்தி வீடியோ எடுப்படா. டேய் நீ எந்த பக்கம் திரும்பினாலும் முகத்தை காமிக்க மாட்டேங்கிறா. வேஸ்ட் சட்டை போட்டிருக்கான். யூடியூப் எங்க இருக்கு? அதான் யூடியூபா? யார் சொன்னா? உன் கையில ஜில்லுன்னு இருக்கு, ஏச்சுக்குள்ள கை வச்சுக்கிட்டு இருந்தியா?
ப்ளூடூத் எங்க ப்ளூடூத் எங்க இருக்கு?
அதுக்குள்ள கை வச்சுட்டு இருந்திருப்பா நாட்டுக்குது.
ப்ளூடூத் எங்க இருக்கு?
காத்து வருமா திறந்தா? அப்புறம் வேற என்ன வரும்?
அம்மா அம்மா, இவன் கையை தொட்டு பாருங்க, இவனும் இங்க தொட்டுக்கிட்டே வரான்.
ம்
சரி திறந்து பாரு பார்க்கலாம், காற்று திறந்து பார்க்கலாம்.
நானும் தர பார்க்கலாம்.
அம்மா அப்படி இல்ல, வேற மாதிரி. அம்மா அப்படி இல்ல.
காத்து வருதா? வேட்டு சட்டை வேற போட்டுட்டான் பெரிய மனுஷன்.
அம்மா நானுங்க
பாப்பா அமைதியாரு.
தன்வந்தியும் இவனையும் மட்டும் கூட்டிட்டு
கீழே விழுந்துருவியா?
ஐயோ
ஆ கீழே விழுந்துருப்பியா?
ஐயோ
ஏ அழுதாடா, என்ன சாரி சாரி தாரி தாரியா இருக்க.
நான் அழுதுட்டு தான் இருந்தா செல்லு வாங்கிட்டு வந்துட்டு.
நீ தன்வந்தி வரான். ஏறக்கூடாது.
சரி விடு விடு, ஏட்டு ஏட்டு விடு ஏட்டு விடு.
ஏ ஏறிக்கோ ஏறிக்கோ. தன்வந்த் அவனாவே ஏறிக்கிட்டான்.
அவனே உனக்கு பண்ணி ஏத்திட்டு இருக்காதீங்க.
ஏறு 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 ஏறு.
இங்க ஒருத்தன் மாதிரி வேற மாதிரி
ஆரம்பிச்சு
நம்ம இங்க நின்னுட்டே போலாம். அதான் இங்க இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு அங்க?
ஏழரை மணிக்கு கும்பாபிஷேகம், ஆறே முக்காலுக்கே வந்துட்டோம். நீ எவ்வளவு நேரம் இருக்கு? இன்னும் முக்கால் மணி நேரம் இருக்கா?
நல்லா இருக்காடி கார் ரைடு.
சரி இறங்கலாம் வாங்க.
இறங்கி எங்க போறது?
இறங்கி அப்படி கோயில்ல போய் கொண்டாடுறதுல.
போலாமாப்பா?
கலசம் புறப்பாடாகுவதால் பக்தர்கள் அனைவரும் கலசத்திற்கு வழிவிட்டு நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கலசம் புறப்பாடாக உள்ளதால் பக்தர்கள் அனைவரும் கலசத்திற்கு வழிவிட்டு நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வாத்தியம் வாசிக்கும். கலசம் புறப்பாடு ஆக உள்ளதால் பக்தர்கள் அனைவரும் கலசத்திற்கு வழிவிட்டு ஆலயத்திற்கு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
கரண்ட் அடிச்சிட்டு போகுது ரித்திகா.
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
ரித்திகா அமைதியா இந்த சைடு வந்து நில்லுதான். சாமி கும்பிட்டு போய் சாப்பிட்டுக்கலாம்.
மறைச்சிட்டாங்களே கலசமே தெரியல.
எல்லாம் திறந்து நல்லா தான் தெரியும்.
இங்க கிட்ட போய் பார்த்தா மட்டும் தெரியுமா? அங்க போய் பார்த்தா தெரியும்.
கோபுரத்துக்கு தண்ணி ஊத்துறது தெரியும்னா நம்ம அந்த சைடு போகணும்.
போய் பார்க்கலாமா?
கோபுரம் எங்க இருக்கு?
பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் வந்து நல்லபடியாக முடிஞ்சது. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, எங்கள் சித்தப்பா வீடு வந்து கூப்பிட்டுருக்காங்க. அவங்க வீட்டுக்கு ஒரு பாத்திரம் ஒன்று எடுக்கணும். எங்கள் ஊர் சைட்லாம் இந்த மாதிரி ஏதாவது கும்பாபிஷேகம்னா பாத்திரம், குண்டா, அண்டா, குத்து விளக்கு அந்த மாதிரி கொண்டு போய் வச்சுட்டு வருவோம். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரம் ஒன்று எடுக்கணும். அப்புறம் நாங்கள் எங்கள் அப்பா வீடு பார்த்தீங்கன்னா சாமிக்கு வந்து கொலுசு போடுறாங்க.
ம்.
அடுத்தது எங்கள் சித்தி வந்து தேங்காய் பழம்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. சாமிக்கு கொலுசு போடுறோம், சாமிக்கு அலங்காரம் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன்.
வந்து
திறந்து
எல்லாம் கோயில் விசேஷம்.
கோயில் விசேஷம். நேற்று முந்தா நேற்று மட்டும் கிட்டத்தட்ட பித்தளை செம்பு பாத்திரம் எல்லாமே அதிகமாக.
ஆமா, அப்ப இந்த உங்க கோயில்ல கும்பாபிஷேகம் எல்லாம் பொட்டை பிள்ளைங்களுக்கு எல்லாம் சீர் செய்யணும்ல.
ஆமாம் ஆமாம், மாரியம்மன் கோயில். இன்னும் நல்லா பெருசாகவும் கெத்தாகவும் இருக்கும், நல்லா இருக்கும்.
எடுத்துடலாமா? ஆ, பேர் எழுதிக்கலாம்லண்ணா?
ஆ, பேரெல்லாம் ஃப்ரீ தான், காசு
பேர் எங்க பேரு?
எழுதிக்கலாம்.
நாங்களும் பேரு தெரியாத சொல்லுவோம்.
சரி
இந்த வாட்டி இதை எடுத்துக்கோமா?
ஆ.
ஆ, சுருதி வந்து குடம் எடுத்திருக்கு அவங்களுக்கு. நம்ம வந்து அண்டா எடுத்துக்கலாம். அதுல தண்ணி பிடிச்சி ஊத்தி நிரப்பிக்குவாங்க.
ம்.
ரைட், Correct correct.
எப்படின்னா? ஆ சரி. இது என்ன வெயிட் கணக்கா?
வெயிட்டு கணக்கு தான்மா.
வெயிட் போடுங்க. எவ்வளவு வருது?
ரெண்டு கிலோ ஆ, தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா வரும்.
ரெண்டு கிலோ வந்திருக்கு. கிலோ தொள்ளாயிரத்தி முப்பதா? சரி எடுத்துக்கலாம்.
சரி.
ஆ
ஆ.
வேறங்கம்மா?
பெருமாள் பெருமாள். ஆ
பெருமாள் பெருமாள்.
பெருமாள் அப்பனே விநாயகரப்பா, மகாலட்சுமி அம்மா, மாயம் பெருமாளே, நோயற்ற வாழ்வும் குறையாத செல்வங்களையும் கொடுத்து பொண்ணும் பொருளும் அள்ளி கொடுத்து மேலும் பெருமை கொடுப்பா இருக்கும்.
சரி.
நம்ம இதுக்கு நம்ம ஒரு டம்ளர் ஃப்ரீயா கொடுத்துருக்காங்க.
சரி ரைட்டு.
பேர் எழுதிருக்கு இங்க பாரு, இங்க பாருங்க, துர்கா ராஜீவ். கொலுசு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதான் சரி அப்பா பாப்பாருன்னு தான் பாக்குறேன். கொலுசு மறைச்சு கொலுசு போடுறாங்க. அது இன்னொரு கொலுசு போட முடியல போல. ஒண்ணு போட்டாங்க, இன்னொன்னு ஒண்ணு போட்டாங்க, இன்னொன்னு போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. இப்பதான் போட்டுட்டு இருக்காங்க.
நூத்தி ஐந்து
பளிச்சுன்னு தெரியுதா?
அவர்கள் குடும்பத்தினருக்கு நமது விழாக்குழுவின் சார்பாக நன்றி தெரிவித்துக்
ஆ ரிஷ்வன் ரிஷ்வந்த் வேற தூக்கம் வந்துருச்சே.
வெள்ளாளப்பட்டி கார்த்திக் பூர்ணிமா அவர்கள் ரூபாய் இருநூறு நன்கொடை செலுத்தியுள்ளார்.
ஐயோ பாவம். என்னம்மா என்னம்மா
அவர்கள் குடும்பத்தினருக்கு நமது விழாக்குழுவின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்னம்மா தூக்கம் கண்ணுல தெரியுது நல்லாவே. பாவம் தூக்கதான் வருது, அழுவுறதா சிரிக்கிறதான்னு தெரியாம எதையோ பண்ணிக்கிட்டு இருக்கிறான்.
சரி கிளம்புங்க, வீட்டுக்கு போய் நல்லா தூங்குங்க.
கிளம்புறேன்னு தான் ஏன் சொல்றேன்னு யாரும் கூட்டிட்டு போக மாட்டேங்கிறேன். இல்லம்மா யாரு கூட்டிட்டு போக மாட்டேங்கிறாங்களா தங்கத்தை? என்னடி அழகி?
அவனுக்குள்ள வீட்டுல தொட்டில போட்டா அப்பா வீட்டுக்கு வந்துட்டோம்.
ஆ
சின்னக்கக்காவரி
லேடிஸ் எல்லாம் சேர்ந்து சாமிக்கு நகை பண்ணிருக்காங்க.
இப்பொழுது தண்ணீர் பந்தல்காடு மாரியம்மன் கோவில் மகளிர் அணி மாரியம்மன் கோவிலுக்கு நகை செலுத்த.
சுருதி வீட்டுக்காரர் நிக்கிறா, நம்ம கிளம்ப வேண்டியதான். போலாமாங்க? சாமி நீ எடுத்துக்கொண்டாவா? ரெண்டும் ஒரே வேலைதாப்ல, பாத்திரம் தான் பெருசு. சரி போ, நான் அக்கா இல்ல, அதனால நான் கொஞ்சம் பெருசா தான் எடுக்கணும்.
தங்கச்சி தான் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்கணும், அக்கா
அக்கா தான் பெருசா எடுக்கணும். நம்ம ரெண்டு பேரும் எப்படி போறோம்ட்டு. ஏங்க இங்க வேற குடந்துக்கிட்டு வரோம். இங்க வர சுருதி.
அடுத்த வருஷம் நீ. ஆ சரி பாய்.
ம்
போன தடவை வந்து இருந்தப்ப அம்மா சீக்கிரமா வந்து இன்னும் கூட்டிட்டு போங்கம்மா, எப்பம்மா வருவீங்க?
அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். நான் என்ன சொல்ல மாட்டேன்.
ரீசன் நாங்க பேர் பாக்குறான்.
அப்பா இது புடிங்க. அப்பா இந்தாங்க இது புடிங்க. ஆ ஷோபி இது புடி. அப்பா இங்க கொடுங்க, நான் பிடிச்சிக்கிறேன்.
நீ கேள்விப்பட்டிருக்கணும்.
வேண்டாம் வேண்டாம்,
நான் கீழே போட மாட்டேன், ஒரு வாட்டியாவது தூக்கி போகிறேன்.
முன்னிருமா.
அவனே இப்பதான் தூங்கி இருந்துச்சிருக்கான். என்னடா நம்மள ஆளாளுக்கு மாத்திக்கிட்டே இருக்காங்கன்னு பாக்குறான்.
ம்
ரித்திகா முக்குது.
டேய் ஒழுங்கா உட்கார்றான்.
அவனா உட்காருவான்,
அவன் மேலதான் உட்கார வைக்கிறான்.
அவன் தேடுறான்.
சோபி அக்கா பாக்குறான். சோபி தான் பாக்குறான்.
டேய் ரிஸ்வன் என்னப்பா
ருத்வான் ருத்வான் தான் ருத்வான்.
பிளுக்குன்ட்டு பாக்குறான். சரி போலாமா? கட்டி போடாதவன் என்ன பாத்திருக்கீங்களா? இங்க பாரு, எல்லாரும் டாட்டா சொல்லிரு.
பாய்
பாய் எல்லாருக்கும் பாய் பாய் சொல்லிரு.
பாய் பாய் tata tata
உங்க அம்மா உங்க அப்பா எல்லாருக்கும் பாய் சொல்லு.
bye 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 bye
விட்டுருமா, விட்டுரு விட்டுரு விட்டுரு. சரி சித்தி போயிட்டு வர சித்தி, டாட்டா.
நாளைக்கு தான் போவோம்.
இல்ல இல்ல, கிளம்புங்க கிளம்புங்க. எங்க வீட்ல எதுவுமே இல்ல, தண்ணி இல்ல, சோறு இல்ல, ஒண்ணும் இல்ல, கிளம்புங்க. பெரியம்மா கூட கார்லயே போங்க.
நாங்க நாளைக்கு
இல்ல இல்ல, கிளம்புங்க.
நாளைக்கு நேரம் கிளம்பிடுவோம்.
நாளைக்கு நேரமா? இல்ல இல்ல, கிளம்புங்க.
அப்படிங்க அவ்வளவு நேரம் இருப்பீங்களா?
bye. Rithvan
சரி போயிட்டு வரோம்.
Prithvisha எங்க?
டாடா டாடா டாடா.
ஆ இருங்கப்பா.
அது உள்ள போயிடுச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்க பாத்தீங்கன்னா இப்போ எங்க அப்பா வீட்ல இருந்து கிளம்பிட்டோம். எங்க சோபி? சோபி காணோம். எல்லாருமே காலையில போட்டிருந்த ட்ரெஸ்ஸை கழட்டி விசிறிட்டு ஆள் ஆளுக்கு அவங்கவுங்களுக்கு கம்ஃபர்டபுள் ட்ரெஸ்ல போட்டோம். நீ மட்டும் எங்க மாத்தல?
அப்படியா?
ஆ நாங்களாம் மாத்திட்டோம். எங்க வீட்டுக்காரர் மாத்தவே இல்லை. நல்லா இருந்துச்சு திருவிழா பாத்தீங்கன்னா, நல்லா போனது. திருவிழா இல்ல, கும்பாபிஷேகம் பாத்தீங்கன்னா சூப்பரா போயிருந்தது. எங்க அப்பா தான் எங்க எல்லாம் கொஞ்சம் மிஸ்ஸிங்கா இருக்கு, மத்தபடி வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் ஒரு நாள் இருக்கலாம்னா கூட நமக்கு டைம் இல்லை. ஏன்னா நம்ம உடனே நம்ம வெளியில போற ட்ரிப்பு பிளான் ஒன்று பண்ணியிருக்கோம். பாப்பாங்களுக்கு வந்து ஸ்கூல் இல்லையா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. பாப்பாங்களுக்கு இன்னும் ஸ்கூல் ஓப்பன் ஆகல. என்னைக்கு ஓப்பன் ஆகுது சோபி?
டுவெண்ட்டி ஒன்
டுவெண்ட்டி ஒன் தான் பார்த்தீங்கன்னா பாப்பாங்களுக்கு ஸ்கூல் ஓப்பன் ஆகுது. அவங்க சிபிஎஸ்சிங்கிறனால லேட்டாக தான் ஓப்பன் பண்றாங்க. லீவும் பார்த்தீங்கன்னா லேட்டாக தான் விட்டுருந்தாங்க.
அம்மா பொட்டு அலைஞ்சிடுச்சு.
போட்டு அலைஞ்சிருச்சோ அச்சோ. அதனால இப்போதைக்கு பாப்பாக்களை ஸ்கூல் ஓப்பன் இல்லை. நெக்ஸ்ட் வீக்ல பாப்பாங்களை வந்து வெளியில கூட்டிட்டு போயிட்டு ஒரு ரெண்டு நாள் ட்ரிப்பு பிளான் பண்ணி வெளியில கூட்டிட்டு போயிட்டு வந்துடலாம்.
ரெண்டு நாள் தானே, ரெண்டு மாசம்.
சரி மூணு நாள் ரெண்டு மாசமா ட்ரிப் பிளான் பண்ணிட்டு வந்தோம்னா வேலையை முடிஞ்சிச்சு. இப்போ அப்பா வீட்டுக்கு வந்துட்டு போயாச்சு. இனிமே அடுத்த லீவுக்கு தான் நம்ம எங்க வர வந்தாலும் வருவோம். சுருதியும் பார்த்தாச்சு, தன்வந்தி பார்த்தாச்சு, ரிஸ்வந்தி பார்த்தாச்சு, எல்லாரையும் பார்த்தாச்சு. ஓகே சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
மறக்காம துர்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பெல் பட்டன் அப்பதான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேட் ஹார்ட் போட்டு சேட் இம்பிள் போட்டு.
ஏன்னா அந்த பிள்ளை பிரித்திசா விட்டுட்டு வந்துருச்சுல்ல, அதனால போல.
டாடா.
பிரித்திசா என் தங்கச்சிக்கும் எங்க ரித்திகாவுக்கும் பாத்தீங்கன்னா பயங்கரமான ஒரு பாண்டிங் இருக்கும். அது வந்து எப்ப இருக்கும்னு பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்கிறப்ப வராது. ஏங்க வீட்டுல இருக்கிறப்ப சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அதுவே கிளம்புறப்ப பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் ஏய் குளிப்ல ரெண்டு பேர் பாத்தீங்கன்னா கிளம்புறப்போ பயங்கர பாண்டாயி அப்படியே அழுக ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு பாண்டிங் தான் உங்களுக்கு. சித்தி பொண்ணு பாடி போடின்னு பேசக்கூடாது சரியா பிரித்திசாவை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் டாடா.